இந்த ரெண்டு கிரகங்களுக்கு இடையே உள்ள இடைவெளி தூரத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா நம்ம வந்து திதின்னு சொல்றோம். இப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே புள்ளியில கூடினா நம்ம என்ன சொல்றோம்னா அமாவாசைன்னு சொல்றோம். அதே வந்து எதிரெதிர் சமசப்தமாக இருந்தால் நம்ம பௌர்ணமின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இப்போ சூரியன் சந்திரன் ரெண்டு பேருக்கும் உள்ள இடைவெளி தூரத்தை நம்ம திதின்னு சொல்றோம். பொதுவாக வந்து ஒரு திதி என்பது ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து இருபத்தைந்து மணி நேரம் வரைக்கும் நடைமுறையில் வந்து இருக்கும். இந்த திதியினால வந்து என்னென்ன தோஷங்கள் வந்து ஒருவருக்கு பாதிப்பை வந்து கொடுக்குது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து திதிகள் வந்து வளர்பிறையில் பதினைந்து, தேய்பிறையில் பதினைந்து, ஆக முப்பது திதிகள் இருக்குது. இப்போ வளர்பிறை வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. இப்படி திதிகள் வந்து நமக்கு வளர்பிறையில் பதினைந்து, தேய்பிறையில் பதினைந்து, ஆக முப்பது திதிகள் இருக்கு இருக்கிறது. இந்த திதிகளுக்கு உண்டான டீட்டெயில்ஸை இன்னைக்கு நான் நானும் மேடம் வந்து விளக்கமாக வந்து உங்களுக்கு ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம்.
கண்டிப்பா
எல்லாரும் உன்னிப்பாக பார்த்து கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். மிகவும் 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 ஒரு அற்புதமான பயனுள்ள தகவல்களை வந்து இன்னைக்கு கொடுக்க இருக்கிறோம். பொதுவாக வந்து திதிகள், ஆமாங்க குருஜி,
பரிகாரங்கள் எல்லாம் உண்டு இல்லையா?
கண்டிப்பா பரிகாரம் இருக்கு.
கண்டி கண்டிப்பாக வந்து பரிகாரங்களும் அதுக்குண்டான நிவர்த்தி முறைகளும் நாங்கள் வந்து இன்னைக்கு கொடுக்க இருக்கிறோம்.
நான் நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலேயே வந்து சொல்லியிருப்பேன், ஆஹ் இந்த திதிக்குண்டான பலன்கள் என்ன, பரிகாரம், அப்புறம் மந்திரங்களும் வந்து உங்களுக்காக வந்து சொ கொடுக்க போறோம். இது எதுக்காகனா ஐயா சொன்ன மாதிரி ஆஹ் நம்ம வந்து திதி, யோகா, கரணம் இது எல்லாத்தையுமே முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல திதி எந்த அளவுக்கு முக்கியமானது, அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை கொடுத்தா அதுல இருந்து தீர்வு என்னெல்லாம் வந்து நம்மளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனக்கு இந்த திதி நான் ஆஹ் நிறைய ப்ரோக்ராம்ல வந்து ஐயா சொல்லியிருப்பாங்க, ஆஹ் ஐயாவோட குருஜி சொல்லியிருப்பாங்க, என்னன்னா இந்த திதிக்கு நீங்க இந்த வழிபாடு பண்ணுங்க, இந்த நாள்ல போங்க அப்படின்ற மாதிரி நிறைய குறிப்புகள்லாம் கொடுத்திருப்பாங்க.
ஆ
சோ அந்த திதி பர்டிகுலரா இன்னைக்கு நம்ம வந்து கண்டென்ட்டா எடுத்து பேசும்போது அதுக்குண்டான பலன், பரிகாரம், மந்திரங்கள்லாம் நீங்க சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் பலன் வந்து ரெட்டிப்பா இருக்கும், இன்னும் வந்து ரெட்டிப்பா இருக்கும்.
ஆ
அதனால ப்ரோக்ராம தொடர்ந்து முழுமையா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்ப யாராவது வந்து லைவ்ல வந்து ஜாயின் ஆயிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுபோல நேயர்கள் வந்து நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே,
Six Three eight two three double five seven zero eight இந்த நம்பரில் வந்து திதியை சார்ந்த சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து கால் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம்.
சூப்பர்.
ஆங்க.
ராமமூர்த்தி அவர்கள் வந்து அதுக்கு உண்டான விளக்கங்களும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
அதே மாதிரி வந்து நேயர்கள் வந்து யார் யார் என்னென்ன திதியில பிறந்திருக்கீங்கன்றத மறக்காம வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல
ஐயா எனக்கு வந்து பிறந்த தேதி, நேரம், இடம் எதுவுமே எனக்கு தெரியாதுங்கய்யா, எங்களுக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நிச்சயமாக உங்களுக்கும் வந்து ஒரு தீர்வு இருக்குது. நிகழ்ச்சி தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நான் கடைசியில வந்து இதற்குண்டான சூட்சமத்தை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். தொடர்ந்து வந்து பா பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து
jathagam இல்லாதவர்களுக்கும் தீர்வு உண்டு.
ஆமாம் குருஜி,
ஓ, முக்கியமான சுட்சமமாச்சு.
ஆமாம், ஓகே ஓகே குருஜி. அதே மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் சரி, ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சரி, உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி நீங்கள் வந்து பகிருங்கள். ஏன்னா வந்து இதன் மூலயமா வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி போகும் பொழுது உங்களுக்கும் அந்த புண்ணிய கணக்கு வந்து நிச்சயமா ஆடாகும்.
கண்டிப்பா.
அவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து இன்னைக்கு நம்ம லைவ்ல கொடுக்க இருக்கிறோம். நம்ம ஓகே.
ஓகே, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்
ஆ ஆமாம், பிரதமை வளர்பிறை மற்றும் தேய்பிறை அமாவாசை. இதில் வந்து ஒரு நேயர்கள் வந்து பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும் நடக்கும்ன்றதை நம்ம வந்து இப்போ முழுமையாக பார்த்துடலாம். ஆ
ஆக்சுவலாக கட்டை இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போடும், அதை
ஓ,
சரி, இங்கே ஒன்று கூட போட்டு இங்கே ஒன்று போட்டுருவாங்க.
அழிச்சிட்டு அந்த இடத்துல போடுங்க. இவர்
இங்க என்னோட
ஆ
ஆ இவர் கேமரா வரணும்.
ஓ அதனாலயா?
ஆ okay.
Okay Okay. இங்க இங்க போடவா?
ஆ ஆ அங்கே ஒன்று ஆ அங்கே ஒன்று இங்கே ஒன்று கூட இருக்கட்டும்.
நடுவுல போட்டுறவா?
இல்லை இல்லை, நீங்கள் அந்த அங்கே கொடுத்து அந்த ஆறு மூணு எட்டு இருந்து அது கீழே.
ஓகே.
இங்க போடலாமா?
ஆ
ஆ
ஓகே, வச்சிடலாமா?
சூப்பர் சாட்ல வந்து நாளைக்கு கேட்டுக்கோங்க சார். இப்போ லைவ் வந்து கண்டக்ட் இல்லை.
ஆ இப்போ கண்டென்ட்டு.
கண்டென்ட் லைவை நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியமா சின்னதா இருக்கு, பரவாயில்லையா?
ஆ ஆ பரவாயில்லைங்க மேடம், பரவாயில்ல.
ஓகே,
பிரதமை வளர்பிறை மற்றும் அமாவாசை தேய்பிறைன்னு எழுதிடலாம். ஓகே.
இங்க போயிடுவா.
பிரத ஆ ஆமாங்க மேடம், பிரதமை வளர்பிறை, அமாவாசை தேய்பிறை.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாராவது பிரதமை வளர்பிறையில இருந்தீங்கன்னா ஃபுல்லா கவனிங்க. ஏன்னா அதுக்கான குறிப்புகள் பலன்களை தான் வந்து சொல்ல போறாங்க.
அம்மா ஆமாம்.
அமாவாசை தேய்பிறை. எங்களுக்கு வந்து திதி தெரியாது அப்படின்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை பதிவு பண்ணுங்க. தேய்பிறை இதுக்கு மந்திரம்லாம் கூட இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல.
ஆமா, இருக்குங்க மேடம், இருக்கு இருக்கு.
சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு
பிரதமை வளர்பிறைக்கு வந்து துலாம் வீடும் மகர வீடும் வந்து திதி சூன்யம் அடையும்.
ம் ம்
இந்த துலாம் வீடும் மகர வீடும் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிச்சு.
அதை
நீங்க எழுதணும்னா பேருங்க.
ஓகே ஆ ஓகே.
ஆ சரி.
எங்க இருக்கு?
பிரதமை வளர்பிறைக்கு வந்து இந்த துலாம் வீடும் மகர வீடு வந்து திதி சூன்யம் அடையும். இந்த துலாம் வீடு வந்து திதி சூன்யம் அடைஞ்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலத்தர வகையில வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்காது.
ஈஸ்வரா.
அவங்களுடைய சுகபா வாழ்க்கையில வந்து நிறைய வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்து அனுபவிப்பாங்க. அதே மாதிரி ஒரு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும் முயற்சி எடுத்தால் கூட அது கைக்கூடி வராமல் போயிடும். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஷன் டெக்னாலஜி, ஒரு மாடலிங் துறை, ஒரு மீடியா, இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் அவங்க தொடர்ந்து முயற்சி எடுத்தால் கூட அதில் வந்து பல குழப்பங்களும் தடைகளும் வந்து தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பொழுதுபோக்கு, கேளிக்கை கொண்டாட்டங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சரிவர ஒரு கிடைக்காம ஒரு சூழல் வந்து கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி வந்து இந்த முக அலங்கார பொருட்கள் சம்மந்தமாக இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு பேன்சி ஸ்டோரியை கூட வைக்கலான்னு இருக்காங்க அப்படின்னா அது வந்து கைக்கூடி வராமல் நிறைய ஒரு தடைகளையும் தாமத தாமதங்களையும் சந்திப்பது, அப்படியே வைத்திருந்தாலும் அதனால் வந்து ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அதன் வழியில் பெரிய இழப்புகளை வந்து சந்திப்பது. அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தாலும் அது வந்து முழுமையாக வந்து ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து இப்போ மகர வீட்டுக்கு நம்ம தீசுனியம் அடைஞ்சிச்சுன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வேலையாட்கள் வழி ஒரு தொந்தரவு ஏற்படுவது, அதே மாதிரி நல்ல ஒரு ஞாபக சக்தி இல்லாமல் இருப்பது, அதாவது மறதித்தன்மை வந்து அதிகமாக இருப்பது, அதே மாதிரி வழக்கில் சிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பது, அதே மாதிரி வந்து சரியான வந்து நீதி நியாயம் வந்து அவங்க பக்கம் இருந்தாலும் அது வந்து மறுக்கப்படுதல், மந்தத்தன்மை, கழிவுகள் வெளியேறுவதில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பல்வேறு பிரச்சனைகளை வந்து இவங்க சந்தித்து கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதற்கு உண்டான தீர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, பொதுவாக வந்து திதிக்குன்னு சொல்லிட்டு நித்திய தேவதைகள் வந்து இருக்கிறாங்க. இந்த முப்பது திதிகளுக்குமே வந்து வளர்ப்பிறையில் பதினைந்து, தேய்பிறையில் பதினைந்து சொல்லிட்டு இந்த திதிகளுக்கு உண்டான நித்திய தேவதைகள் வந்து இருக்கிறாங்க. அந்த ஓகேங்க மேம், இந்த திதிகளுக்கு வந்து நித்திய தேவதைகள் வந்து இருக்காங்க.
ம்
இந்த இந்த நித்திய தேவதைகளை அவங்க வணங்கும் பொழுது இந்த திதி தோஷத்தினால் உண்டாகும் பிரச்சனைகளை வந்து சரியாகும்.
ம்
அதே மாதிரி நம்ம சூனியம் சூனியம்னு சொல்றோம். இந்த ரெண்டு வீடு சூனியமாயிருக்குன்னு சொல்றோம்.
ம்
இப்போ சூனியம் அப்படின்னா என்ன, செயல்படாதது, வெறுமை, இருட்டு, எப்படி வந்துச்சுனாலும் நம்ம அதை வந்து பொருள் கொள்ள முடியும்.
ம்
அதன் வழியில வந்து ஆ ஓகே அதன்
ஓகே.
அப்படியே பாருங்க, அப்படியே.
ஓகே ஓகே அதன் வழியில வந்து பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திப்பது.
ம்
சரி, இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவங்க வந்து காமேஸ்வரி அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திதி நித்திய தேவதைகள் இருக்காங்க.
ம்
அவங்களை வந்து இவங்க வணங்கும் பொழுது நிச்சயமா வந்து அதற்குண்டான தோஷம் வந்து சரியாகி அதில் வந்து நற்பலன்களை வந்து இவங்க அடைய ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே Okay okay.
ஆமா, காமேஸ்வரி அம்பாள் இங்க எழுதிருங்க, காமேஸ்வரி அம்பாள்.
காமேஸ்வரி. ம் இங்க எழுதவா?
ஆமா, ஆ அங்கே கூட எழுதலாம்.
அதே மாதிரி நம்ம அமாவாசை திதிக்கு வந்து கடக வீடு வந்து திதிசூன்யம் அடையும். இப்போ கடக வீடு வந்து திதிசூன்யம் அடைஞ்சிச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான அவங்களுக்கு வந்து ஒரு உணவு முறை வந்து கிடைக்காம இருப்பது, நீர், உடைகள் விஷயத்தில் ஆகட்டும், தாயாருடைய அணு தாயார் அனுகூலத்திலே ஆகட்டும், ஒரு தன்னை சுற்றியுள்ள பெண்கள்கிட்டே ஆகட்டும், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஆகட்டும், ஒரு உதவிகளாகட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு கிடைக்காமல் போகும்.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த காமேஸ்வரி அம்பாளை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த திதி தோஷத்திலிருந்து இவங்க நிவர்த்தி பெற முடியும் மேடம்.
ம். ம். ஓகே.
ஓகே. அதே மாதிரி இந்த அம்பாளை வழிபடும் பொழுது நெய்வேத்தியமா நம்ம என்ன பண்ணலாம்னா பசு நெய்.
ஓகே. ம். இந்த
ஆஹ் நெய், ஆமா, காமேஸ்வரி அம்மாவுக்கு.
ம். இந்த காமேஸ்வரி தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணும்போது அதுதான் பர்டிகுலரா ஒண்ணு பசு நெய்.
ஆமா ஆமா, பர்டிகுலரா வைக்கலாம் பசு நெய்.
ஓகே.
பூக்களில் வந்து மல்லிப்பூ, செவ்வரளிப்பூ, ஆஹ் ஆமா, ரோஜா பூ, ஏதாவது ஒரு பூவை நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ஓகே, நெய்வேத்தியம். Okay, super.
மல்லிப்பூ, ஆமா, இந்த பசுனையும் மல்லிப்பூவும் வச்சு இந்த காமேஸ்வரி அம்பாளை வந்து நம்ம வணங்கும் பொழுது திதி தோஷம், இந்த ச சந்திரனால் உண்டாகக்கூடிய திதி தோஷமாகட்டும், இந்த துலாம் வீடு மகரம் வீடுலாம் திதி தோஷத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளாகட்டும் நிச்சயமா வந்து விலகிடும்.
மல்லிப்பூ. ம். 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 இது வந்து எந்த நாள்ல வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு இருக்கா? இல்ல எந்த நாள்ல வேணாலும் பண்ணலாம்?
ஆமா, இருக்கு இருக்கு. கண்டிப்பா அவங்க அவங்களுடைய பிறந்த திதியில பண்ணலாம்.
ஓ, அது இன்னும் நல்லா வேலை செய்யும்ல.
ஆ இன்னும் பெஸ்டா இருக்கும்.
சரி,
இல்ல தினமுமே கூட நம்ம பண்ணிக்கலாம்.
Super super.
ஆ அப்படி இல்லைன்னா கூட இந்த தைத்துளை கர்ணத்துல பண்ணலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், நாமயோகம் நடைமுறையில் இருக்கும்போது பண்ணலாம்.
ம். ம்.
விஸ்கமம், கண்டம், பரிகம், நாமயோகம் நடைமுறை இருக்கும்போது பண்ணலாம்.
ஓகே.
கௌளவ கரணம் நடைமுறை இருக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு வழிமுறைகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தி செய்யும் பொழுது என்னுடைய தோஷங்கள் வந்து சரியாகும்.
ம்.
அது மட்டும் கிடையாதுங்க மேடம், இதுக்கு வந்து காயத்ரி மந்திரம் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அம்பாளை வழிபடுவதற்குன்ற காயத்ரி மந்திரம் இருக்கு.
Okay, super.
அந்த காயத்ரி மந்திரத்தையும் நம்ம நேயர்களுக்கு வந்து கரும்பலகையில் எழுதி போட்டு அவங்களுக்கு நம்ம விளக்கிடலாம்.
ஓகே.
அவங்களுக்கு இன்னும் பெட்டரா புரியும்.
ஆ, ஓகே.
Okay madam.
நம்ம இது மட்டும் அந்த பக்கம் மாத்தி எழுதிக்கலாம்.
ஆ ஆ அழைச்சிடலாம் மேடம். அழைச்சிட்டு இப்ப காமேஸ்வரி அம்பாளுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் இருக்கு. ஆ ஆ அம்பாளுக்கு காயத்ரி மந்திரம் இது நீளமாவே.
காமேஸ்வரி. இல்ல இல்ல, காமேஸ்வரி அந்த நைவே நெய்வேத்தியம் இருந்துச்சு இல்லையா?
ஆ ஆமா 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 பசு நெய்யும், ஆ
ஆ, பசு நெய்
ஆமா, பிளஸ் மல்லிகைப்பூ,
நெய்வேத்தியமா நீங்க வைக்க வேண்டியது பசு நெய் தான் வைக்கணும்.
பசு நெய். ஆமா ஆமா, மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ, செவ்வரளிப்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, ஏதாவது ஒரு பூக்கள் நம்ம வச்சுக்கலாம். ஆ மல்லிகைப்பூ.
மல்லிகை பூ. ம். ஓகே.
இதை வச்சு நம்ம அம்பாளை வந்து வழிபடணும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த அம்பாளு அம்பாளுக்கு வந்து காயத்ரி மந்திரம் இருக்கு மேடம்.
ம்.
அந்த காயத்ரி மந்திரங்களும் நம்ம தினசரி உச்சரிக்கும் பொழுது இந்த திதி தோஷத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து நிச்சயமா வந்து சரியாகும்.
காமேஸ்வரி தெய்வத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம்.
காயத்ரி மந்திரம்.
பொதுவாவே காயத்ரி மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாங்க மேடம், ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ஓகே,
இது சொல்ல சொல்ல நம்ம கூட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் ரிலீஸ் ஆகி நமக்கு ஒரு நல்ல அற்புதமான நற்பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
சூப்பர். ம்.
இந்த அம்பாளுடைய காயத்ரி மந்திரங்கள் வந்து எழுதி போட்டுடலாமா மேடம்?
ஆஹ் எழுதிடலாம்.
ஆ
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு உண்டான நெய்வேத்தியம் சொல்லியிருக்காங்க, என்ன மலர்களால அர்ச்சனை பண்ணி பூஜிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
இப்போ அதுக்கான மந்திரம் சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரத்தை இப்போ நாங்க எழுதுறோம். நீங்க வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமா.
சொல்லுங்க சார்.
ஆ ஓம் காமேஸ்வரியை வித்மகே.
ஒரு நிமிஷம்.
ஆ okay madam. ஓம் காமேஸ்வரியை, இது பக்கத்தில் எடுத்துக்கலாம், இது பார்த்துக்கிடுங்க.
ஓம் காமேஸ்வரி. ஆ ஓகே. ஆ ஒரு நிமிஷம்.
ஓம் காமேஸ்வரியை வித்மகே நித்திய லென்னாயை தீமகி. ஆ வித்மகே நித்திய,
நித்திய
ஆ ஆமா நீ யாய் நித்திய லென்னாயை தீமகி தீமகி தன்னோ நித்திய பிரசோதயா.
ம் தன்னோ நித்ய பிரசோதி.
ஆ பிரசோதயா தன்னோ நித்திய பிரசோதயா.
நீ ஒரு ரெண்டு முறை அதை சொல்லி அழகா உச்சரிச்சு சொல்லு.
ஆ ஆ ஆ நான் சொல்லிடுறேன்.
ஆ நான் சொல்றேன் சொல்றேன்.
ஆவி ஆவி
ஓகே குருஜி.
இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய முறை வந்து பாத்தீங்கன்னா, ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்ய கிளின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இதை நீங்க வந்து இருபத்தி ஒரு முறை சொல்லலாமா?
ஆ இருபத்தி ஒரு முறை ஒற்றைப்படை எண்ணிக்கையில அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லலாம்.
ம்
ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சொல்வது மிகவும் பெஸ்ட்டு.
சூப்பர்.
ஆமாங்க மேடம்.
ஓகே, நல்லது.
ஆ ஓகே.
இன்னொரு முறை சொல்றேன். ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்ய கிளின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத்.
ஆ ஆமாம்.
ஓகே.
நீங்கள் வந்து இருபத்தி ஒரு முறை வந்து இந்த காயத்ரி மந்திரங்களை வந்து சொல்லி வழிபடும் பொழுது ஆ
ஷார்ட்டாகவும் சொல்லிக்கலாம். ஓம் காமேஸ்வரியை நமக.
ஆஹ்
சொல்ல முடியாதவர்கள்
ஆ ஆ ஓகே குருஜி.
அப்படியே சொல்லிக்கலாம். ஆஹ் சொல்ல முடியாதவங்க. ஆஹ் ஓகே.
ஆ சொல்ல முடியாத அன்பர்கள், எனக்கு நேரம் இல்லை, இப்போ வேலை பளு அதிகமாக இருக்குது, நான் தொடர்ந்து
இல்லை, படிக்காதவங்க வந்து சிரமம் வருவாங்க.
ஆஹ்
ஆ படிக்கிறவங்களாம் தருவாங்கன்னா காமேஸ்வரியே நமக ஷார்ட்டா
அவங்க வந்து என்னன்னா ஓம் காமேஸ்வரியை
காமேஸ்வரியை நமக.
நமக. ஆ
ஓகே, இது ரொம்ப சிம்பிள்.
ஆ ரொம்ப இது பாருங்க, ரொம்ப சிம்பிளா மேடம் எழுதி போட்டிருக்காங்க. ஓம் காமேஸ்வரியை நமக என்று வந்து சொல்லும் பொழுதும் இந்த மந்திரம் வந்து பக்காவாக நமக்கு வேலை பார்க்குங்க மேடம். ரொம்ப சிம்பிளாகவும் முடியும்.
ம்
படிக்க தெரியாதவங்க இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
கரெக்ட். ஓகே.
அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் மேடம், நான் வந்து பிரதமை திதியில் தான் பிறந்திருக்கேன், தேய்பிறை அமாவாசையில் தான் பிறந்திருக்கேன்.
ம் ம்
ஆனால் நான் வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்கேன், சௌபாக்கியம் வேகம் சாத்தியம் நாமயோகத்தின் அடிப்படையில் பிறந்திருக்கேன், விஸ்கமம் கண்டம் பரிகம் நாமயோகத்தின் அடிப்படையில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த திதி தோஷம் வேலை பார்க்காது.
ம்
ஓகே.
ஓ
அதே மாதிரி இந்த திதினால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்
ஆனால் அம்பாளை வந்து வழிபடும் பொழுது அவங்களுடைய நற்பலன் வந்து அதிகமாக கிடைக்கும்.
ஓ,
அது ஒரு கூடுதலான தகவல் அவங்களுக்கு.
Okay okay.
ஓகேங்க மேடம்.
இப்ப யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து இது பர்டிகுலரா வேலை செய்யாதுன்னு சொன்னீங்களே அந்த ஆ இப்போ நீங்க வந்து இல்லைனாலுமே இதுக்குண்டான பரிக சாரி இந்த மந்திரத்தெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆம் ஆமாம் ஆமாம். ம் ஆ கூடுதல் நற்பலன் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அவங்களுக்கு வந்து திதி தோஷத்தினால எந்த பாதிப்பும் இருக்காது நம்ம சொன்னதெல்லாம்.
சூப்பர், நல்லது.
அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து பிறந்த தேதி, நாள், இடம் எதுவுமே தெரியாமல் கூட இருக்கலாம் ஒரு சில அன்பர்களுக்கு.
ம் ம்
அப்போ அந்த காலத்தில் எழுதி வைக்காம கூட விட்டுட்டு இருக்கலாம், இல்லை எழுதி வச்சு காணாமல் போயிருக்கலாம், இவங்களுக்கு மறந்துருக்கலாம்.
ம் ம்
அவங்களுக்கும் ஒரு வழிமுறை இருக்கு.
okay
அவங்க கடைசியில எல்லா திதிகளுக்கும் உண்டான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துட்டு அவங்களுக்கும் நம்ம ஒரு தீர்வு கண்டிப்பாக கொடுக்க போகிறோம்.
okay okay super
okay, நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருங்க. நீங்கள் என்னென்ன திதியில பிறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க நேயர்கள் வந்து பதிவு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தீர்வு நம்ம கடைசியில் கொடுக்கலாம் madam.
super super.
Okay madam.
Okay, பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நேயர்கள் மந்திரம் வந்து போர்டில் இருக்கு, அதை நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ஆ
எடுத்து வச்சுட்டு நீங்க டெய்லி வீட்டில் ஐயா சொன்ன மாதிரி இருபத்தோரு முறை ஒற்றை படையில நீங்க எத்தனை முறை வேணாலும் இந்த மந்திரங்களை வந்து ஜபிக்கிறது ரொம்ப நல்லது.
சொல்லிக்கலாம்.
தினமும் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது.
தினமும் கூட சொல்லிக்கலாம் மேடம். இல்லை அல்லது பிறந்த திதி, அவங்க பிறந்த திதியில கூட சொல்லிக்கலாம்.
ஆஹ் திதி தெரியலன்னா கூட டெய்லி ஆஹ் ஆஹ் சாரி திதி தெரிஞ்சாதான் இது இது பண்ண முடியும்ல.
ஆ ஆ சொல்லிக்கலாம் மேடம். ஆமாம் ஆமாம்.
Correct correct.
Okay, நம்ம அடுத்த திதிக்கு போயிடலாம்.
okay.
நீ
ஓகே
ஆ
சொல்லும்போது எனக்கு சொல்லணும், கட் பண்ணிக்கோ.
ஓகே குருஜி.
ம்.